கேட்டிங்களா? அவ
எதுக்கு
கேட்டேன் மேடம்,
முடிவு
நான் செய்யணும்
நான்
பண்ணிட்டா.
அத்தை?
வேலைக்கு போகலன்னா அந்த மாதிரி நான் அவர்கிட்ட காசு எடுத்துப்பேன் இல்லைன்னு சொல்ல.
எதுக்கு நான் செய்யணும்?
சரி, அவளுக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கல இப்போ.
நிம்மதியாக அப்படியே விட்டுருந்தா கூட எங்கன்னா ஃபோனில் பேசுவோம் நிம்மதியாக, அது குரலை கேட்டுக்காது, எங்கன்னா சந்தோஷமாக இருந்திருப்பேன். சரி கிட்ட மூஞ்சி தான் போய் பார்க்க முடியலையே, ஃபோன்னா பண்ணி பேசி கிடக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அத்தையும் கெடுத்துறா.
சரி, இது பாருங்க, நான் சொல்றது கேளுங்க. எல்லாம் அப்படியே எல்லாம் போயிடாது. நீங்க நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்க நிஜமாவே அவள்கிட்ட பாசமா இருந்திருந்தீங்கன்னா அவ நிச்சயமா உங்கள்கிட்ட திரும்பி வருவா.
அதான் ஓப்பனாக அப்படி பாசமாக 10 வருஷமா இல்லாமல் இருந்தேன் நான்.
இருங்க, அதெல்லாம் கோவத்துல சொல்றாங்க. நல்லதெல்லாம் ஞாபகம் இருக்காது. சண்டை போட்டதுன்னா கெட்டது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். நல்லது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அது சாதாரண நடக்கிறதுனா அவளை கட்டாயப்படுத்த மாட்டேன் நான். இது என்னன்னா, கொஞ்ச நாள் அவளை ஃப்ரீயாக விடுங்க. அவள் பயங்கர டென்ஷனில் இருக்கா. நீங்கள் உண்மையாகவே பாசமான ஹஸ்பண்ட்னா அவள் திரும்பி வருவா உங்ககிட்ட. இப்போ தொல்லை பண்ணாதீங்க, நச்சரிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க.
சரி நச்சரிக்கிறேன் மேடம்.
ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுறது, நீ என்ன அங்கே கொண்டு போய் உட்கார வச்சேன்னு அவளை குத்துவாக்கு பேசுறது ஒன்றும் பண்ணாதீங்க. அவளாக உங்களை கூப்பிடுவா. நிஜமாவே அவளுக்கு உங்கள் மேலே பாசம் இருந்தால், உங்களுக்கு அவ மேலே பாசம் இருந்தால் அவளாவே உங்களை கூப்பிடுவா.